என்னாச்சு? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த இடம் இந்த மண்ணில் தான் பிறந்தாங்க, நமக்கு தெரியும். எங்கெங்க பிறந்தாங்கன்னு கேட்பீங்கல்ல, ரசூலுல்லாஹ் பிறந்த வீடு தான் அந்த இருக்கு பாருங்க. அந்த அந்த சந்தன கலர் பில்டிங், அந்த சாண்டல் கலர் பில்டிங் இருக்கிற அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வீடு. அந்த வாட்டர் can இருக்குல்ல மேலே, அந்த வீடு தான் அது. வந்து ஒரு மக்தபா, மக்தபானா லைப்ரரி, லைப்ரரியாக இன்னைக்கு இருக்குது. ஆனால் அதில் வந்து நீங்கள் போய் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரசூலுல்லாஹ் பிறந்த வீடு என்று சொல்லப்படுது. ஆனால் அப்படிலாம் ஒரு சந்த நம்பகமான தகவல்லாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் ஆண்டாண்டு காலமாக நமக்கு முன்னோர்கள் வழியாக தான் மார்க்கம் தெரியும். இப்போ நம்ம அப்பா நமக்கு இஸ்லாமை சொல்லித் தரலன்னா நமக்கு இஸ்லாம் தெரியுமா? தெரியாது. அதே மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் இங்கே வந்து பழக்கப்பட்டு அனுபவப்பட்டு பல விஷயங்களை கண்டவங்க தான் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த வீடு. ரசூலுல்லாஹ் அங்கே தான் பிறந்தாங்க. ஆமினா அம்மா அங்கே தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, பெத்தெடுத்தாங்க. ஆமினா அம்மாவை ரசூலுல்லாஹ் பிறக்கும் பொழுது யாரு கிடையாது, அத்தா கிடையாது, அப்துல்லா கிடையாது. அவங்க சின்ன வயசுலேயே வயிற்றுக்குள்ளே இருக்கும் பொழுதே அந்த அத்தா இறந்துட்டாங்க. 6 வயசு ஆன உடனே அம்மாவும் இறந்துட்டாங்க. அனாதையா பிறந்து அனாதையா வளர்ந்து ஒட்டுமொத்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லீம்களை அனாதைகளாக இல்லாமல் வாழ வச்சிருக்காங்க. இன்னைக்கு நம்ம யாரையும் வந்து அனாதைன்னு சொல்லக்கூடாது. நமக்கு அல்லாஹ் இருக்கா, அல்லாஹ்வுடைய தூதர் இருக்காங்க. அதை விட வேற என்ன வேணும் சப்போர்ட்டு? ஆமாம், ரசூலுல்லாஹ் பிறந்த வீடு அது. அல்லாஹ் இன்னைக்கும் அந்த இடத்துல உலகம் முழுக்க வரக்கூடிய மக்கள் பார்க்குறாங்க. இந்த பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் வந்து பார்த்துட்டு அவங்க அங்கே போய் உட்காந்துருக்காங்க. எல்லாரும் வந்து இங்கே பார்ப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும் அதான் ரசூலுல்லாஹ் பிறந்த வீடுன்னு. எவ்வளோ ஒரு ஒரு பார்த்து ஒரு பூரி படைக்கூடிய இடமா அல்லாஹ் வச்சிருக்கான் பாருங்க. முகமது நபிக்கு இந்த உலகத்தில் எக்கச்சக்கமாக டிஸ்டர்ப் பண்ணதில் ஒரு ஆள் யாருன்னா அபு ஜஹல். நிறைய டிஸ்டர்ப் பண்ணியிருக்கான். ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் எக்கச்சக்கமாக குடைச்சல் கொடுத்துருக்கான். ரசூலுல்லாவை கொல்லணும்னு திட்டம் போட்டான், ரசூலுல்லாவை கருவறுக்குன்னு திட்டம் போட்டான். எல்லா திட்டத்தையும் அல்லாஹ் முடிச்சான். ஒன்று நீங்கள் நம்புங்க, நம்மளை யார் எதிர்க்கிறாங்களோ, நம்மளை யார் முறியடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, நம்மளை யார் மண்ணக்கவன்னு நினைக்கிறாங்களோ, அவங்கள நினச்சி நம்ம பயப்படவோ கலக்கப்படவோ அல்லது கவலைப்படவோ தேவையில்லை. அல்லாஹ் அவங்கள பார்த்துக்குவோம். நம்ம பாட்டு நம்ம ரூட்டில் போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ரசூலுல்லாஹ் அப்படி தான் போனாங்க. ஃபஸ்தா பிமா தூமர் வ அரித அனில் ஜாஹிலின். அல்லாஹ் சொன்னான், ஃபஸ்தா பிமா தூமர், உங்களுக்கு என்ன நம்ம சொல்றோமோ செய்யுங்க. வ அரித அனில் ஜாஹிலின், உங்களை யார் புறக்கணிக்கிறாங்களோ அவங்கள நீங்களும் புறக்கணிச்சிருங்க. அதை கேரே பண்ணாதீங்க, நீங்க அவங்கள சட்டையே பண்ணாதீங்க, நீங்க பாட்டு உங்க ரூட்ல போய்கிட்டே இருங்க. நல்லா சொல்றான். அபூஜஹல் அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணானா, கடைசியில மண்ணை கவ்வி இறந்து போனான். பத்ர்ல கொல்லப்பட்டான், ரொம்ப கொடூரமா கொல்லப்பட்டான். அவன் வாழ்ந்த பிறந்த வீடு தான் இன்னைக்கு டாய்லெட்டா இருக்கு.
ஆப்போசிட்ல டாய்லெட்டுங்க. இந்த சைடு ஆப்போசிட்ல முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடு. அது உலகம் முழுக்க இன்னைக்கு வரைய உலக அழிவு நாள் வரை வந்து பார்க்கக்கூடிய இடமா இருக்குது. ஆனால் ரசூலுல்லாஹ்க்கு யாரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணாலும் அதில் முக்கியமாக யார் இருந்தாலும் அவன் பிறந்த வீட்டை எப்படி நாத்தமா இல்லாம மாத்திட்டான் பார்த்தீங்களா? இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். உலகத்துல அல்லாஹ்வை நம்பி வேற யாருடைய டிஸ்டர்பும் என்னை ஒன்றும் செய்யாத நம்பிக்கையில பயணிச்சாங்கன்னா அவங்க வாழ்க்கையை அல்லாஹ் மனமிக்கதாக மாற்றி வைப்பான். பிறருக்கு இடைஞ்சல் கொடுக்கறதையே தொழிலா வச்சு எவனாவது இருந்தான்னா அல்லாஹ் பாதுகாக்கும். நம்ம இந்த இடத்த வச்சு சொல்லக்கூடாது. அல்லாஹ் அவங்களுக்கு ஹிதாயத் கொடுக்கணும், அல்லாஹ் அவங்களை நல்வழிப்படுத்தணும், நம்ம துவா செய்யணும். அதே நேரத்தில் அதை நினைச்சு வருத்தப்பட தேவையில்லை, அதை நினைச்சு கவலை கலக்கப்பட தேவையில்லை. அல்லாஹ் ஒரு பொழுதும் நம்மை கைவிட மாட்டான் அப்படிங்கிறது தான் நம்ம இங்கே விளங்கி கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த சுற்றி ஹரமை சுற்றி இருக்கக்கூடிய இந்த முக்கியமான இடங்களை தான் பார்க்கறதுக்கு இந்த ஜியாரத் வந்தோம். ஏகதேசம் முடிஞ்சிருச்சு. மக்ரீபினுடைய தொழுகையும் நேரம் ஆயிடுச்சு. ஒரு 5 நிமிஷம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். பாத்ரூம் போனால் போயிட்டு நீங்கள் தொழுதுட்டு அப்படி.